Hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் கரகரன்னு மொறுமொறுப்பான டேஸ்ட்டில் ஓமப்பொடி தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த ஓமப்பொடி சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக, அதே சமயத்தில் மொறுமொறுன்னு இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற டேஸ்ட்டில் இருக்கும். சரி, இப்போ இந்த ஓமப்பொடியை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த ஓமப்பொடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் சல்லடையை வச்சு ஒரு கப் கடலை மாவு, 1/4 கப் பச்சரிசி மாவு போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா மாவில் டஸ்ட்டு ஏதாச்சும் இருக்கும், அதனால இந்த மாதிரி சலிச்சுக்கிட்டோம்னா நல்லது. அடுத்து ஒரு சின்ன பவுலில் 1.5 டீஸ்பூன் ஓம பொடியை போட்டுக்கோங்க. இந்த ஓம பொடியை வந்து வறுத்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கு. முழுசாக போட்டோம்னா துவாரம் அடைச்சிக்கிடும். அதனால் அடுத்து 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி ஓமப்பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ஒரு பவுலில் நம்ம சலிச்ச கடலை மாவு, பச்சரிசி மாவு, அதோட 1/4 டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு போட்டிங்கன்னா சரியாக வரும். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் மட்டும் சோடா உப்பு விரும்புனா போட்டுக்கோங்க.
இவ்வளோ பொய் பேசுகிற, இவ்வளோ பொய் பேசக்கூடாது ராஜபாண்டி. ஆமாம், அங்கிட்ட இருக்கிட்ட இப்போ போனீங்கன்னா அங்கே இறங்கிக்கலாம்.
2 டீஸ்பூன் வெண்ணெய் போட்டு அடுத்து நம்ம ஊற வச்சுருக்கிற ஓம வாட்டரை இதில் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம் இப்போதைக்கு. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். பட்டர் எல்லாமே மாவோட நல்லா கலக்கணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து தண்ணி ஊற்றி மாவு பிசைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்க. நிறையா ஊற்றுனீங்கன்னா தண்ணி கூடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணதும் மாவு நல்லா ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு 10 நிமிடம் மட்டும் மூடி வச்சுருங்க. வச்சிங்கன்னா கொஞ்சம் மாவும் நல்லா ஊறி சாஃப்டாயிரும். ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போது ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. ஓமப்பொடிக்கு ஏற்ற மாதிரி சின்ன துவாரமுள்ள தட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஓமப்பொடி உலக்கலையும் உள்ளே கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. நம்ம கையிலையும் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. அந்த மாதிரி எண்ணெய் தடவிட்ட மாவை வச்சோம்னா பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசையணும். ரொம்ப கெட்டியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. அதே சமயத்தில் கொஞ்சம் தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது. தண்ணி குடிச்சுன்னா ஓமப்பொடி எண்ணெய் குடிக்கும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை உலக்கில் வச்சு ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ஃப்ரைங் பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது.
அந்த எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை இந்த மாதிரி டேரெக்டாக எண்ணெயிலேயே பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கரண்டி எதுவும் போடாமல் இருக்கணும். ஒரு 2 நிமிஷத்துலேயே வெந்துடும். அடுத்த பக்கம் இது மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு அந்த பக்கமுமே 2 நிமிஷத்துலேயே சீக்கிரம் வெந்துடும். லைட்டாக கோல்டன் கலர் வந்தால் போதும், ரொம்ப ப்ரௌனிஷாக வரக்கூடாது. லைட்டாக கோல்டன் கலர் வந்ததும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து ஃபில்டர் பேப்பரெல்லாம் வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா இருக்கிற எண்ணெயும் வடிஞ்சிடும். இப்போ இதே மாதிரி எல்லா மாவையுமே இதே மெத்தடில் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது டேஸ்டியான கரகர மொறுமொறுப்பான ஓமப்பொடி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த ஓமப்பொடியை வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
Thank you.